Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்திலிருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா வேக்சின் கோல்டு செயின் மேனேஜருக்கானது. இதில் வந்து ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு வந்துட்டு மினிமம் கிராஜுவேஷன் வந்து முடிச்சிருக்கணும். Business administration or health or application or hospital management or social science or material management or chain or refrigerator or A C repair, இதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பெர் மந்த்துக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட education qualification certificate and mark sheet வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து two nine two thousand twenty four. Same இதை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து இன்னொரு வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட் பார்த்தீங்கன்னா வேக்கன்ட் இருக்குது. நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். வந்து eight thousand five hundred per மந்த்துக்கு. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா வேக்கன்ட் இருக்குது. இதுக்குமே எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். சேலரியுமே eight thousand five hundred per மந்த்துக்கு. அண்ட் இந்த போஸ்ட்டுக்குமே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோடு சேர்த்து mark sheet and education qualification certificate xerox வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு ஜாப்புக்குமே அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கௌரவ செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணணும். நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல்.